யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் த saththiyamoorthi தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் archchuna கூறிய விடயங்கள் உண்மை என்று archchuna சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் archchuna ராமநாதனிடம் நூறு மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு கோரி யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் த saththiyamoorthi யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். மனுதாரரான வைத்திய நிபுணர் saththiyamoorthi இறுதி யுத்தம் நிறைவடைந்த நிலையில் தடுப்பு காவலில் இருந்தபோது அங்கு அவருக்கு நிகழ்ந்த விடயங்கள் தொடர்பில் பிரதிவாதி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் பல விடயங்கள் அவதூறாக கூறப்பட்டுள்ளது. கடந்த ஒன்பதாம் தேதி ராமநாதன் archchuna வைத்தியசாலைக்குள் நுழைந்து வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தியுடன் சில வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டு அவருடன் பிணக்கிற்கு உட்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் அன்றைய தினத்தில் ராமநாதன் archchuna தன்னுடைய முகப்புத்தகத்தில் வெளியிட்ட காணொலி ஊடாக அவதூறு பரப்பப்பட்டதாக மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு நேற்றைய தினம் திங்கட்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நாடாளுமன்ற உறுப்பினர் archchuna சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி தனது கட்சிக்காரர் கூறிய விடயங்கள் அனைத்தும் உண்மை எனவும் அவற்றை மன்றில் நிரூபிக்க தயாராக இருக்கின்றோம் என்றும் மன்றில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த வழக்கு எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு விசாரணைக்காக தேதியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.